எவ்வளோ போகுது கீரை? நூறுரூவா எண்பது ரூபா. அஞ்சு பாருங்க, நல்ல பிடி கீரை. இங்கே இருங்க. கறிமிளகாய் என்ன விலை போகுது? புடலங்க, ராசவள்ளிக்கிழங்கு, தம்புள்ள பைத்தங்காய்க்கும் இப்படி எங்கட பைத்தங்காய்க்கும் வித்தியாசம் பாருங்க. வெள்ளிக்கிழமை மரக்கறி என்ன விலை எப்படி போகுது?
எல்லாம் தொங்கல் வெளியே ஏறிச்சு.
ஏறிச்சா? உண்மையாவா? கத்திரிக்காய் எவ்வளோ போகுது? கத்திரிக்காய் கரெக்டு.
கத்தரிக்காய்.
ஆ, மரவள்ளிக்கிழங்கு இந்தியா வெங்காயம் என்ன? ஆ, இது எங்கட யாழ்ப்பாணம் என்ன? பூசணிக்காய் எவ்வளோ? பூசணிக்காய் நூறுரூவா கிலோ.
தட்டுப்பாடு கல்யாணம் நாள் மற்றது மழை வந்தோடனே பழுதா போச்சு.
ஆ ரைட்டு. ஆ, ஒரு ஆள்ட சேப்புக்கு வந்து நிற்கிது, இப்படி நிற்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஆள். மாம்பழம் என்ன போகுது? ஆ, விளாம்பழம் ஒரேஞ்செல்லாம் என்ன மாதிரி? ரைட் சைட் சைட் வேறு உள்ளி இது கொண்டு போகிற. விடிய எத்தனை மணிக்கு வர சந்தைக்கு நீங்கள்? அஞ்சு மணிக்கு வரணும். அஞ்சு மணிக்கு வரணும்னா இப்போ நாலு மணிக்கு கிளம்பணுமே. மூணு மணிக்கு. என்ன மாதிரி சீவல் என்ன மாதிரி கிலோ போகுது இன்றைக்கு? ஆயிரத்தி இருநூறுவா. வெட்டு வெட்டு சீவல். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளிக்கிழமை நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி திருநெல்வேலி. திருநெல்வேலி இந்த கலர் லைட்டு சமிக்கை விளக்குன்னு சொல்லுவாங்க, இந்த சிக்னல் சந்தி இங்கே வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திருநெல்வேலி பொதுச்சந்தைக்கு தான் வந்து போக போகிறோம். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமைன்றபடியாக மரக்கரையுடைய விலைகள் வந்து என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன விலைகள் வந்து போகுதுன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயில வந்து பா பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நகரப்பகுதிகள் வந்து எப்படி இருக்குது, இந்த பள்ளிக்கூடம் போகிறார்கள், வேலைக்கு போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அமளி மொழியாக வந்து போய் கொண்டிருக்கணும். இந்த இடத்தையும் வந்து பார்த்து கொண்டு அப்படியே சந்தை நிலவரம் வந்து என்ன மாதிரின்றதை இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ எல்லாரும் வந்து இதில் சமிக்கை விளக்குகளில் நிற்கக்கூடியதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், நல்ல பிஸியாக இருக்குது இந்த இடம். இங்கெல்லாம் வந்து பாருங்கள், அங்கே வேலைக்கு போகிறார்கள் எல்லாம் வந்து ரெடியாக போய் கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, அறம்புறமாக வாகனங்கள் வந்து போய்கொண்டே இருக்குது. இப்போ சரியான நேரம் வந்து எட்டு மணி ஆகுது, எட்டு எட்டரை மணி ஆகுது. இந்த நேரத்தில் வந்து இந்த நிலவரத்தை வந்து பார்க்குறீங்க. பாருங்க எப்படி போகிறாங்கன்னு பாருங்க, சரியான பிஸியாக இருக்குது இந்த நேரத்தில். இப்படிதான் இருக்குது நிலவரம். திருநெல்வேலி நகரப்பகுதி, இந்த சந்தி பகுதி எல்லாருக்குமே தெரியும். இங்கால வந்து பலசர கடைகள்லாம் இருக்குது. இங்காலையும் வந்து பாருங்க, பெரிய பெரிய அந்த பலசர கடைகள் எல்லாம் வந்து இருக்கும். எவ்வளோ வாகனங்கள் வந்து இல்லை நிப்பாட்டி வச்சுக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கங்களில் ஆகெல்லாம் வந்து பாருங்க, கடைகளுக்கு இந்த பலசரக்கு சாமான் அழிஞ்சு பாருங்க. பைக்கில் எல்லாம் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. சின்ன சின்ன கடை வச்சுக்கிறார்கள் எல்லாரும் வந்து திருநெல்வேலி சந்தையில் அதிகமாக வந்து சாமான் வாங்குவோம். இதில் பாருங்க, இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து பைக்கில் காட்டி கொண்டு போகிறார். அது மட்டும் இல்லாமல் இதில் பாருங்கள், லொரியில எல்லாம் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து சந்தைக்கு வந்து படைச்சு நிற்கிறாங்க. இந்த ஹோல்சேல் கடைகள் வந்து அதிகமாக இருக்கிற இடம் வந்து இதுதான். இந்த பகுதி தான் அந்த பிரதான பா பாதை, மெயின் ரோட்லேயே வந்து பிரதான பாதை வந்து இந்த பாதை தான். இப்போ நாங்கள் இதாலே வந்து உள்ளே போவோம். இங்கே பாருங்க, அம்மா ஐயா அம்மெல்லாம் பைக்கில் வந்துட்டு போயினேன்.
கீழ் பகுதியில் இந்த வாழைப்பழ வாழைக்குலை கடைகள் இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, கீழே அதை பார்த்து கொண்டு இப்படியே வந்து நாங்கள் வந்து போவோம். இதில் வந்து பாருங்க, கீழே வாழைக்குலை சந்தை இருக்குது. இங்கே வாழைக்கட்டெல்லாம் இருக்குது. எவ்வளோ ஐயா வாழை இல்லை? வாழையில எவ்வளோ? என்ன விலை போகுது இப்போ? பத்து ரூபா. ஆ, வாழையில வந்து பத்து ரூபாயாம். இங்கெல்லாம் பாருங்க, வாழை குலை வந்து கொண்டு வராக்கள் வந்து இதில் நின்று அப்படியே எடுத்து கொண்டு போய் விற்கணும். ஒரு பாருங்க, ஒரு பைக்கில் ஒரு தட்ட பைக்கிலையும் கட்டி கொண்டு அப்படியே வந்து விற்கணும். பாருங்க, எவ்வளோ வாழை குலை பாருங்க. இதில் இதில் கதலி இங்கே இங்கால பாருங்க, இங்காலெல்லாம் முந்தன் இருக்குது. முந்தன் குளியல் நிறைய இருக்குது இங்கால. இல்லை பாருங்க, பூசணிக்காய் வந்துருக்குது. கம்புள்ள பூசணிக்காய் நினைக்கிறேன். இந்த மூட்டை மூட்டையாக மூட்டையாக வந்து கட்டி இதில் கொண்டாந்து வச்சிருக்காங்க. இங்கால தேங்காய் விற்கிறாங்க. இங்கே பாருங்க, அங்கே எவ்வளோ தேங்காய் போகுது? தேங்காய் எவ்வளோ போகுது?
நூறுரூவா நூறுரூவா போகுது, நூறுரூவா.
நூறுரூவாயா? உண்டா? ஆ, உங்கள்கிட்ட எவ்வளோ போகுது? இது கொஞ்சம் பெருசாக இருக்கு. என்ன நூற்றி ஐம்பது, நூறுரூவா நூற்றி ஐம்பது. வெளியிலே வந்து இதில் தேங்காய் எல்லாம் கொண்டு வந்து இதில் பாருங்க, ஆக்களே விற்கணும். இது என்ன நீங்களே வீட்டை உரிச்சு கொண்டு வந்து விற்கிறீங்களா? அப்படியா? எவ்வளோ இது கூட? இது எழுபது ரூபாயா? ஆ, இது சின்னன். ஆ, இது எழுபது ரூபா. இது ஆ ரைட் ரைட் ரைட்டு. பாருங்க, அவையிலே வந்து வீட்டை உரிச்சிட்டு கொண்டு வந்து தங்களே கொண்டு வந்து வெளியில் போட்டு அப்படியே இதில் வைக்கணும். ஓகே, ஆ நடக்குது. இதெல்லாம் வந்து இதாலையும் வந்து மேலே போகலாம். நாங்கள் மரக்கறி சந்தைக்கு அதாலையும் வந்து போகலாம். அதால் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, கீழே பழக்கடைகள்லாம் இருக்குது. இங்கே பிலாப்பழம் எல்லாம் மட்டும் விற்கணும் அம்மாக்கள். ஆமாம், பிலாப்பழம் எவ்வளோ? பிலாப்பழம் ஆ எவ்வளோ? இருநூறுவாயிரம் துண்டு. பாருங்க, பிலாப்பழம் வந்து ஒரு துண்டு இருநூறுவாயா அம்மா வந்து விற்கிறா. நல்லா இருக்கு. அதிகாலையில் சும்மா பரபரப்பாக தான் இருக்குது. சரியான பரபரப்பாக இருக்குது. எட்டு எட்டரை மணி ஆகுது. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்து வாங்கின்னு போயின்னு மட்டும் பாருங்க. வீட்டு வீட்டுக்கு மரக்கறிகள் எல்லாம் வந்து வாங்கின்னு போயின்னு வந்தாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சந்தைக்குள்ள வந்து பாருங்க, அப்படியே எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அப்படியே அப்பா, இந்த வெள்ளிக்கிழமைன்றபடியா சரியான க்ரௌட். இங்கே பாருங்க, உங்களுக்குள்ள இதுக்கெல்லாம் பயங்கர சனமாக இருக்குது.
அண்ணிட்ட கேட்போம். இன்றைக்கு மரக்கறிகள விலைகள் வந்து என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி அண்ணிட்ட கேட்போம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மரக்கறி என்ன விலை எப்படி போகுது?
எல்லாம் தொங்கல் வெளியே ஏறிச்சு.
ஏறிச்சா? உண்மையாவா? என்ன காரணம்?
நீ நாலுகள் வந்து
நான் வந்துடுது ஏறிட்டு. என்னென்ன மாதிரி போகுது? கத்திரி கத்திரிக்காய் எவ்வளோ போகுது?
அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது.
கத்திரிக்காய்
கத்தரிக்காய் அறுநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுவா.
இல்லை கத்திரிக்காயோ அறுநூற்றம்பது எழுநூறு.
அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எழுநூறு.
கேரட்டு
கரண்ட் நானூறு நானூறுரூவா. நூறு கரண்ட் நானூறு நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது.
நானூறு நானூற்றம்பது. ஆ மரவள்ளிக்கிழங்கு
நூற்றி ஐம்பது ரூபா. ஐக்கேசியா பழாய் நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. அது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன தக்காளி பழம் எவ்வளோ போகுது? தக்காளி பழம் நானூற்றம்பது நானூறு.
தக்காளி நானூற்றி ஐம்பது நானூறு. ஓ
வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட? போஞ்சி எல்லாம் என்ன போஞ்சிகள் முந்நூற்றம்பது ரூபா.
மோஞ்சி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்போ நேற்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கு விலை கூட
இனி விலை விடத்தான் ஒரு பத்து பதினஞ்சாலும் விலை விடத்தான்.
பத்து பதினஞ்சு அப்படித்தான்.
அது அப்புறம் குறையும்.
இனி தைப்பூசம் இல்லாமல் இருக்கு என்ன?
ஓ
ஆ அதுதான் பிரச்சனை. என்ன ரைட் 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 ரைட். வேறு என்ன இது என்ன ராசவள்ளி கிழங்கா?
கோவா ராசவள்ளி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
எங்கத்த கிழங்குகள் இதெல்லாம்?
இது உங்கள் தமிழ் இங்கே நானூறுரூவா விற்கிறாங்க.
தமிழ் அங்கே தான் ஆ அதனால ரைட் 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 ரைட்.
நானூறுரூவா. கோவா இருநூறுவா. கோவா இருநூறுவா.
இப்போ நீங்கள் கூட தான் விற்கிறீங்க.
கோவா இருநூறுவா.
ஓ இருநூறுவா போதா?
இருநூறுவா இருநூறுவா கிலோ இருநூறுவா விலை உடைஞ்சிது.
இருநூறுவா kilo. ஆ right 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 right. வாரங்க அப்படித்தான் இன்றைக்கு வந்து
இப்போ கொஞ்சம் போன கிழமை எல்லாம் விலை குறைவு.
ஆ ஆ
கத்தரிக்காய் இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. இது நேற்று அறு அஞ்சூறுரூவா கத்தரிக்காய்.
சி டே கொஞ்சம் பாருங்க. டே விலைகள் வந்து ஏறிட்டு தான் எங்களை பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க.
இருநூற்றி எண்பது.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமையுடைய சும்மா சந்தை களை காட்டி கொண்டு இருக்குது. இங்கால வியாபாரங்கள் வந்து போய் கொண்டு இருக்குது.
சரி சரி கேட்டு எடு. நானும் அவ்வளோ ஆடு சந்த மாடு.
எவ்வளோ போகுது இது? இருநூற்றி எண்பதா? எங்கத்தே? இந்தியன் இந்தியாவிலேருந்து வருது. ஆ ரைட் ரைட் ரைட். இருநூற்றி எண்பது ரூபா பாருங்க கிலோ. இந்தியா வெங்காயம் என்ன? ஆ இது எங்கட யாழ்ப்பாணம் என்ன? எவ்வளோ போகுது? இருநூறுவா. Right right right. பச்சை மிளகாய் என்ன போகுது? நானூறு நானூற்றி ஐம்பது. இப்போ நேற்றைக்கு இருந்தால் விட இன்றைக்கு விலைகள் கூடியிருக்கோம். ஆ மாட்டோம் என்ன? இனி தைப்பூசம் இல்லாமல் வருது என்ன? அதுதான் என்ன? அப்போ வா ரெண்டைக்கு அதுதான் என்ன கொஞ்சம் விலை கூடிட்டு. ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க விலைகள் வந்து மாற்றம். தைப்பூசம் எல்லாம் மாறபடியாக விலைகள் எல்லாம் வந்து கூடியிருக்காம். ஆனால் அப்படி இருந்தும் பாருங்க, இதுக்குள்ள சந்தைக்குள்ள பாருங்க இவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த இங்கே பாருங்க, அடக்கவே இல்லாத அளவுக்கு இங்கே சனனுக்கு இங்கே பாருங்க. இங்கே பாருங்க தேங்காய் கீழையும் தேங்காய் விற்கிறோம். இங்கே ஜாவாரி மாதிரி இங்கே தேங்காய் இருக்குது. ஆனால் போஞ்சி எவ்வளோ போகுது? போஞ்சி முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. போஞ்சி இன்றைக்கு வந்து முந்நூறு. வாழைக்காய் இருநூறுவா. ரைட் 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 ரைட். பாருங்க இங்கே சின்ன சின்ன சின்னதாக ஆகல் இல்லை. ஆனால் வெங்காயம் வாழைக்காய் அவரும் அப்படித்தான் சின்ன சின்னதாக தான் வந்து வச்சு விற்கணும். இங்கே பாருங்க. பூசணிக்காய் எவ்வளோ? பூசணிக்காய் நூறுரூவா கிலோ. ஆ இது வெள்ளரிக்காய் நூற்றி அறுபது கிலோ என்ன? Right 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 right. என்னம்மா இன்றைக்கு விலையில் எப்படி கூடி இருக்கோம்?
கணக்கான விலை. Right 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 right. யாரு? ஆ எல்லாரும் மட்டும் இஞ்சால கீரைகளை பாருங்க. இஞ்சால அப்பா நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து வந்துருக்குது. உடனே கீரை, உடன் கீரை என்ன
உடன்கீரை வாங்கோ.
எவ்வளோ போகுது கீரை?
கீரை நூறுரூவா எண்பது ரூபா.
நூறுரூவா எண்பது ரூபா. இங்கே பாருங்க, நல்லபடி கீரை. இங்கே பாருங்க, சூப்பர் கீரை. எல்லாமே நல்லா தான் கிடக்கு. இங்காலையும் பாருங்க, இங்காலையும் நல்ல பெரிய கீரைகள் நல்லா இருக்குது. கீரை நல்லா அறம்புறமாக விசேஷம் நடக்குது. எண்பது ரூபா நூறுரூவா அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க. கீரை அப்படியே கடல் மேலே கிடக்கு, எல்லாம் கிடக்கு. அப்படியே கீரை குவிஞ்சுவே கிடக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ போகுது தக்காளி? நானூறுரூவா கிலோ. வண்டிக்கு அஞ்சூறுரூவா என்னக்கா? நல்ல நல்ல காயாக கிடக்குண்ணே. நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இப்போ நீங்களாம் வண்டிக்காய் வைக்கிறீர்கள், இப்போ நீங்களாம் வண்டிக்காய் வைக்கிறீர்கள். ஆ
வண்டிக்கே வந்து இது என்ன இப்போ தட்டுப்பாடு கல்யாணம் நாள் மற்றது மழை வந்தோடனே எல்லாம் ப- பழுதா போச்சு.
இல்லை ஆ right right ஆ right right right.
வண்டிக்காய் விற்கும்.
நல்லா என்ன?
ஆ, நல்ல ஃப்ரெஷ்ஷான வண்டிக்காய்.
ம் ரைட் ரைட் ரைட். இல்லை பார்க்க நல்லா இருக்குது வண்டிக்கை, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, இது எல்லாமே வந்து இங்கெல்லாம் கீரை தான். கீரை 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 கீரை. எவ்வளோ இது இப்போ பொன்னாங்கண்ணி? நூறுரூவா. இது அந்த ரம்பையில் இல்லை எவ்வளோ போகுது? இது கட்டு ஐம்பது ரூபா. ரைட் பாருங்க, ரம்பையில் கட்டு வந்து ஐம்பது ரூபாயாம். இங்கெல்லாம் கீரைகள் உள்ள நிறைய பேர் கீரையெல்லாம் வச்சு விற்கிறேன் பாருங்க. வியாபாரம் சும்மா அமளுக்கு மொழியா அதிகாலையில் வழியெல்லாம் நடக்குது. இங்கெல்லாம் பீட்ரூட் எல்லாம் இருக்குது. பீட்ரூட், பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு பாருங்க. மரவள்ளி கிழங்கு நல்ல பெரிய பெரிய சைஸில் எல்லாம் இருக்குது மரவள்ளி கிழங்கு. இங்கே பாருங்க, அண்ணா பூசணிக்காய் வந்து வெட்டுற என்ன நூறுரூவா போகுது கிலோ. மலிவு தானே, எண்பது ரூபா. இங்கே பாருங்க, பாதி அப்படியே கட் பண்ணி வச்சுக்க. பிஸ்னஸ்மா அறம்புறமாக தான் வந்து போய் கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே அந்த கேரட் இந்த சைஸை பாருங்க. இது வந்து இப்படி அந்த கேரட் வந்து முட்டி பாருங்க, இப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு பெரிய சைஸில் வந்து இதை பாருங்க. இந்த கேரட்டை இந்த கேரட்டை பாருங்க, ஏதோ ஒரு ஆளோட சேப்புக்கு வந்து நிற்கிது. இப்படி நிற்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஆள். நல்ல மொத்தல் கேரட்டாக கிடக்கு. இங்கால இங்கால நல்ல வடிவா கேரட்டு. எவ்வளோ போகுது கேரட்டு? ஆ இருநூற்றி ஐம்பது ரூபா. ரைட் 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 ரைட். இங்கே பாருங்க, நல்ல கேரட்டும் இருக்குது. அங்கால அது கொஞ்சம் சின்ன சின்ன கேரட் என்ன? ஆமாம், டூ வேணும். எவ்வளோ கத்திரிக்காய்?
கதிரை எழுநூறு எழுநூறு.
எழுநூறுவா. இப்போ இண்டை கொஞ்சம் பில்லை என்ன?
இன்னைக்கு கத்திரி விலை
இல்லை ஏண்ணே கத்திரிக்காய் இண்டைக்கெல்லாம் எல்லாம் வந்து பில்லை பாருங்க.
இங்கே பாருங்க லீக்ஸு. லீக்ஸுன்ற சைஸை பாருங்க. இந்த மொத்த லீக்ஸ்ன்னு பாருங்க. எவ்வளோ நான் லீக்ஸ் போகுது? முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க லீக்ஸு தண்டு மொத்தத்தை பாருங்க, எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு சொல்லி. பெரிய மொத்தம். ஆ ஜெபம். இங்கெல்லாம் பாருங்க பைத்தங்க. பைத்தங்க எவ்வளோ? பைத்தங்க அஞ்சூறுரூவா கிலோ. இங்கே பாருங்க பைத்தங்க நானூறுரூவா. என்ன நானூறுரூவா, அஞ்சூறுரூவா, அங்கே அஞ்சூறுரூவா. இது கொஞ்சம் மெல்லிசா இருக்குது பாருங்க பைத்தங்க. ஆ இது யாழ்ப்பாணம் தான். இது தம்புள்ள தம்புள்ள பைத்தங்காய்க்கும் இப்படி எங்கட பைத்தங்காய்க்கும் வித்தியாசம் பாருங்க. எங்கட பைத்தங்காய் எவ்வளோ நீளமாக இருக்குது. அது கொஞ்சம் கட்டையாக இருக்குது, மொத்தமாக இருக்குது. இங்கே பாருங்க வியாபாரங்கள்லாம் நல்லா அறம்புறமாக தான் வந்து போகுது. ஆனால் இது என்னண்ணா இது என்ன இது? ஆ ஆ வித்தியாசமாக இருக்குண்ணே. இது வந்து கருகாய்ச்சி சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் வந்து பாருங்க உள்ளுக்கையும் வந்து பழக்கடை இருக்குது. இங்கே பாருங்க உள்ளுக்க வந்து பழக்கடை இருக்குது. என்ன மாதிரி இன்றைக்கு பல பழப்பழம் வட்டி வைக்கிறீங்களா?
போங்க.
எவ்வளோ இது?
இது ஒரு துண்டு இருநூறுவா.
இருநூறுவா துண்டு. மாம்பழம் என்ன போகுது?
மாமனம் கிலோ ஐநூறு கருத்தோளமா.
கிலோ அஞ்சூறுரூவா. ஆ விளாம்பழம் கிலோ இருநூறுவா.
மாமனம் கிலோ இருநூறு.
ஒரேஞ்செல்லாம் என்ன மாதிரி பத்து அப்படி விற்கிறீங்களா?
ஒரு பத்து பத்து முந்நூறு.
பத்து முந்நூறு. ஆ ஒவ்வொரு சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே.
ஒவ்வொரு சைஸ்
ஆ ரைட். ஆப்பிள்
ஆப்பிள் இருநூறு. ஒரு ஆப்பிள் பச்சை ஆப்பிள் ஒன்று நூற்றி ஐம்பது.
ஒரு ஆப்பிள் இருநூறுவா. அன்னாசி கிலோ தானே?
அண்ணாச்சி கிலோ நானூறு.
கிலோ நானூறுரூவா. அப்படியே போகுது என்ன? டொமேட்டோ என்ன எவ்வளோ போகுது?
டொமேட்டோ கிலோ அஞ்சூறு.
கிலோ அஞ்சூறுவாண்ணே. அது நல்ல பெரிய சைஸில் இருக்குங்கண்ணே. பாருங்க அப்படி தான் இருக்குது சந்தை நிலவரங்கள் இன்றைக்கு. இதுக்கு மேலேக்கும் வந்து பல கடைகள் அப்படியே மரக்கறிகள் அப்படியே போட்டு அப்படியே விற்றுன்னு இருக்கிறாங்க. பாருங்க நல்லா இருக்குது. இங்கெல்லாம் ஒரு ஐயா ஒரு விற்று நிற்கிறார். இந்த மாம்பழத்தில் சைஸை பாருங்க, டொம்மேசியில் நல்ல பெரிய சைஸில் இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க அப்பளம் அப்பளம் புளி புளி என்ன விலை போகுது?
புளி இது எழுநூறுவா.
எழுநூறுவா. இது என்ன ஒரு கிலோவா? அரை கிலோ.
இது அரை கிலோ.
அரை கிலோ என்ன?
ஓ இதுதான்.
ஆ இதான் ஒரு கிலோ என்ன? Right right right. இது நீங்களே நீங்களே வறுத்து விற்கிறீங்களா?
ஓமாம் நானூறுரூவா.
ஆ என்ன விலை இதில்? நானூறுரூவா. கால் கிலோவா?
காக்கு நல்ல தூரம்.
ரைட்டு Right right. அவையிலே எல்லாம் செஞ்சு அப்படியே விற்கிறாங்க. நல்லாயிருக்கும். நகர வேலை அது இந்த மற்ற பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் தான் நாங்கள் இப்போ பார்த்தோம். நாங்கள் இங்கால இங்கால அந்த கீரைகள் எல்லாம் வந்து விற்கிறோம். இது இப்போ இங்கால மற்ற பக்கம். இது வந்து பழமையாக எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து நிறைய நாள் ஆச்சு. அதனால் அப்படியா பாப்போம் என்னமேன்னு சொல்லி. மரவள்ளிக்கிழங்கு என்னமே போகுது? நூற்றி எண்பது. நேற்றைய கிடந்த விட இன்றைக்கு ஏதாவது விலை ஏதாவது வித்தியாசமாக இருக்கும்? வேற இல்லையா? ஆ ரைட் ரைட்டு. இது எங்கே கிழங்கு அப்போ? எங்கே கிழங்குகள்? நீர்வேலியா? பாருங்க இது வந்து நீர்வேலி கிழங்காம். பாருங்க நல்ல கிழங்கு நல்லா தான் இருக்குது. இதில் பாருங்க மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து இறக்குறாங்க பாருங்க. கோலிஃப்ளவரா? கோலிஃப்ளவர் வந்துருக்கு.
எல்லாரும் கரியர் பேக்கெல்லாம் வந்து தூக்கி கொண்டு எல்லாம் வாங்கி கொண்டு வலிக்கிட்டு இருக்கணும் பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க முள்ளங்கி, மரவள்ளி கிழங்கு, புடலங்காய் எல்லாம் இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க புடலங்காய் நல்லா தான் இருக்கு. நல்ல பெரிய பெரிய கணக்கான புடலங்காயல். கருமிளகாய் என்ன விலை போகுது? எண்ணூறுரூவாயா? ஆ, இது புடலங்காய் இருநூற்றி நாற்பது ரூபா. பாருங்க நல்ல நல்ல காய். பாவக்காய் என்ன போகுது?
பாக அஞ்சூறு அண்ணா.
பாவக்காய் அஞ்சூறு. இது ராசவள்ளி கிழங்கு நானூறுரூவா. Right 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 right. இதுக்குள்ள போய் வர ஏரியா நல்லா சுருக்கமாக தான் போய் கொண்டு நிற்கிது. Side side side. வேறு உள்ளி இது கொண்டு போகிற உள்ளி. இங்கே பாருங்க சுண்டம் கத்திரிக்காய் எல்லாம் வந்து பிடிக்கணும் வச்சு விற்கணும். இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் தக்காளி பழமெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்ல வடிவாக இருக்குது. எவ்வளோ தக்காளி? அஞ்சூறுரூவாயம் பாருங்க கிலோ. நல்ல வடிவான தக்காளி, நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல வடிவாக இருக்குது தக்காளி பார்க்கவே. இங்கே பாருங்க பூசணிக்காய் எல்லாம் வந்து அப்படியே வெட்டி வெட்டி வச்சிருக்குது. என்ன அப்படியே ஆக்களை நிறுத்தி கொடுக்க சோமா என்ன? எவ்வளோ பூசணிக்காய்? நூறுரூவா.
நிறுத்த நிறக்கணும் மிடையா போகிறது கிலோ நூற்றி இருபது.
ஆ, எவ்வளோ கிலோ போகுது? நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி விற்கிறாங்க. நல்லா இருக்குது, நல்ல வடிவாக தான் இருக்குது. இங்கே பாருங்க சிறகா வர சிறகா வர இருக்குது. கோவா பாருங்க, கோவா நல்ல பெரிய சைஸில் இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. எவ்வளோண்ணா கோவா? இருநூற்றம்பது ரூபா. அஞ்சு பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு கோவா பார்க்க பார்க்கவே ஆசையாக இருக்குது. பீட்ரூட் என்ன விலை? பீட்ரூட் முந்நூறுரூவா. ரைட் ரைட் ரைட், முந்நூறுரூவாயாம் பாருங்க. இங்கால வந்து பாருங்க, இங்கால அண்ணால வந்து புளி எல்லாம் வந்து விற்கணும். புளி புளி இங்கால பாருங்க, இங்கால தேசிக்காய் தான். எவ்வளோ தேசிக்காய் போகுது? இருநூறுவா கிலோ. தேசிக்காய் பாருங்க இருநூறுவாயாம். பழம் இருக்குது, ஒரு கிலோ தானே, எல்லா கிலோ தானே விற்கிறது. இது இலை எவ்வளோ அண்ணா? இலை காட்டு நாற்பது ரூபா பாருங்க. அந்த இலக்கோவா வந்து கோவாண்ட இலை, கோவாண்ட இலை என்னென்ன? ஆ, கோவாண்ட இலை அந்த வழியில் உரிக்கிற இலையை வந்து ஒரு கட்டாக கட்டி போட்டு அப்படியே விற்கணும். ஓகே, அப்படியே லைனுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்காலையும் வந்து பாருங்க, இங்காலையும் நிறைய பேர் இருந்து எவ்வளோ நிறைய வியாபாரி மேர். திருநெல்வேலி சந்தை பெரிய சந்தை தான் உண்மையிலே. இங்கே வந்து பாருங்க. ஆனால் இது என்னண்ணா இது? ஆ, ப கறி காய்ச்சறதா?
கத்தி அவர் கத்தி அவர்
ஆ, இல்லை நான் பார்த்துருக்கிறதா தான் கேட்குறேன். ஆ
வயசான இதுக்காண்டில உங்களை விட எங்களை விட வயசானாக்களுக்கு தெரியும்.
ஆ, அதான்
அறுபது வயசு ஆக்களுக்கு தெரியும்.
தெரியும், வயது போனாக்களுக்கு தெரியும்.
என்னன்னு
கொஞ்சம் நல்ல வயது போனாக்களுக்கு அது பிரியோதனம் தெரியும். சரி அவங்க நன்றி. நிறைய விஷயங்கள் இருக்குது இங்கால. இங்கால பாருங்க, இங்கெல்லாம் ஐயா பூசணிக்காய் வச்சு விற்கிறார். இங்கே தான் கூட பூசணிக்காய், முள்ளங்கி, இந்த இந்த ஒரு சில இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய பூசணிக்காய் வச்சுக்கிறார் ஐயா. இங்கே பாருங்க, இந்த வெள்ளை பூசணியும் வந்து துண்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கு, பூசணிக்காயும் துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கு. நல்லா இருக்கு பார்க்க. இங்கேயும் வந்து இதுகள் வந்து இப்போ இங்கே இது எங்கே நுழையாந்து வரானே இங்கே தேனா?
இது இங்க
ஆ ரைட்டு. இங்கேயும் இங்கேயும் முளையுமோ?
இங்க இந்த மாசத்துக்கு மட்டும்தான் விளையும். குளிர் குளிருக்கு பனிக்கு
எந்த மாதம்? ஆ குளிருக்கு தான் முளையும். என்ன அங்கே குளிர் மாதிரி இங்கேயும் அதே தான் முளையும். என்ன இப்போ லீக்ஸ் என்ன மாதிரி இதுகள்
அதுக்கு தான் வரும். லீஸும் இந்த மாசம்தான் வரும்.
இந்த மாதம் தான் வரும். அப்போ இங்கேயோ?
இங்கேயோ?
ஆ இங்கேயும் வைக்கிறாங்க லீக்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். என்ன விலை போகுது லீக்ஸ்?
லீஸு முந்நூற்றம்பது,
முந்நூற்றம்பது ரூபா. தேசிக்காய்
தேசிக்காய் இருநூறுவா.
இருநூறுவா. இப்போ நேற்று மாதிரி நேற்றைய விட இன்றைக்கு ஏதாவது விலைகள் ஏதாவது மாற்றமாண்ணா?
சரி, ஒரே மாதிரி தான் போய்க்கணும்.
விலை தானே? ஓகே தானே. Right right. சில சில மரக்கறிகள் கொஞ்சம் விலைகள் கூடி கொஞ்சம் என்ன தைப்பூசங்கள் வர வடியா என்ன? Right right. போஞ்சி
போனி முந்நூறு முந்நூறு.
போஞ்சி முந்நூறு. Right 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 right. Okay, அவ்வளோதான். கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே வாங்கி வாங்கி விற்கணும். பாருங்கள் தக்காளி பழத்தை பாருங்கள், நல்லா சைனிங் எப்படி பழம் வளர்க்குது அப்படியே கத்திரிக்காய் இப்போ அப்படி பார்க்கவே இருக்குது, நல்லா சைனிங்காக இருக்குது. இப்படிதான் இருக்குது திருநெல்வேலி சந்தை நிலவரம். இப்படித்தான் சின்ன சின்ன ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாங்கி வாங்கி அப்படியே விற்கிறாங்க. எல்லாம் சுற்றி சுற்றி எடுக்கணும். எல்லாரையும் எடுப்பேன் நான், ஒரு தரம் விட மாட்டேன். ஐயா என்ன மாதிரி சிறுவர் எவ்வளோ போகுது அவரை?
இதோட முந்நூறுரூவா
முந்நூறுவாயா? எங்கே தேனா அவரை?
இது விரும்புகிற
விரும்புகிற. இப்போ இது ரெண்டு தான் வைக்கிறீங்களா?
ஆ மிச்ச நான் அவரைக்காய் பாவக்காய் முள்ளங்கி எல்லாம்
ஆ முள்ளங்கி. இப்போ விடிய எத்தனை மணிக்கு வாரம் சந்தைக்கு நீங்கள்?
அஞ்சு அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்கு வரணும். அஞ்சு மணிக்கு வரணும் கூட இப்போ நாலு மணிக்கு கிளம்பணுமே.
மூணு மணிக்கு கிளம்புறேன்.
மூணு மணிக்கு. என்னென்ன இந்த குளிர் கிளம்பி வாரியல்
என்ன தொழில் என்ன ஆ
ஒன்றும் செய்யலை என்ன? இனி அடுத்த இந்த இந்த மாதமே நீ குளிர் தானே என்ன?
தான் குளிர் மாறி முடியும் வரைக்கும் குளிர்.
ம் மாசி அந்த மாசி பண்ணி மூஞ்சி பண்ணி சொல்கிறது.
ஆ சரி
சரியா, பிஸ்னஸ் அப்படி பரவாயில்ல போகுது. ஓகே, கடவுளேண்டு.
ஓகே. ஓ அதானே தொழில்.
சரியா, நன்றி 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 ராஜாவுக்கு நன்றி. ஓகே, அப்படியே போகுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட சின்ன சின்னதாக ஏதோ கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது, நான் கதைக்கலாம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கால மேல் பக்கம் இதில் வந்து பாருங்க பொயில பொயில சீசன் வந்து துவங்கிட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க. சீவல் வெத்தில என்ன மாதிரி சீவல் என்ன மாதிரி கிலோ போகுது இன்றைக்கு?
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. வெட்டு வெட்டு சீவல் ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு.
வெத்தில என்ன மாதிரி போகுது விலைகள்?
எத்தனை பெருசு பத்து ரூபா, சின்ன எட்டு ரூபா.
சின்ன பத்து ரூபா எட்டு ரூபா. கொழம்பு வெத்தில இங்கே வெத்தில இது விலைகள் அப்படி இருக்கும்
கொழும்பு எத்தனை ஊர் எத்தனைப்பா கொஞ்சம் உறவு இங்கே எல்லாம் நிப்பாட்டி போடணும், எல்லாம் வீடுகள் கட்டி போடணும்.
குறை வேணாம். ஆ கொழம்பு வெத்தலாம் கூட வருது என்ன? ரைட் ரைட் ரைட். பாருங்க, எட்டு ரூபா பத்து ரூபா. இந்த ஒரு வெத்திலை இந்த சைஸு பத்து ரூபா என்ன?
இல்லை, பெரிய வெத்தில பத்து ரூபா.
ஒரு வெத்திலை இந்த சைஸை பாருங்க. ஒருக்கா நாலு இரம் போடலாம் நினைக்கிறேன். என்ன நாலு அஞ்சு இரம் போடுவாங்க வெத்திலை. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இங்கெல்லாம் மேலே முழுக்க சீவல் கடையெல்லாம் இங்கெல்லாம் இப்படித்தான். இங்கே பாருங்க, இவர்கிட்ட தான் பொயில் கிடக்குது. ஐயா என்ன மாதிரி பொயில இன்றைக்கு என்ன நிலவரங்க போகுது?
கோயிலே விலைதான் கோயில விலை.
விலை தானே என்ன? என்ன இப்போ பொயில சீசனை துவங்கிட்டுது?
அதுக்கு இன்னும் அதுக்கு இன்னும் ஆறு ஏழு ஆறு மாதம் கிடக்கு.
மாதம் கிடக்கு, ஆறு மாதம் கிடக்கு. என்னென்ன விலைக்கு இருக்குது பொயில?
கோயில இருநூறு ரூபாய்க்கு இருக்கு, முந்நூறு ரூபாய்க்கு இருக்கு, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடக்கு.
ஆ என்ன ஏன் அப்படி அந்த விலை வித்தியாசம் என்ன காரணம்? அது பழதா போச்சு.
ஒரு முறை பழுதா போச்சு.
இல்லை அந்த பெரிய பொயில சின்ன பொயில அதுக்கு அப்படி விலை இருக்கா? ஆ right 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 right.
மழைக்கு பழுதா போச்சு. அதால இந்த முறை கொஞ்சம் விலை கூடு.
Ah right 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 right. நீங்கள் இது பொயில மட்டும்தான் விற்கிறதா?
வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
தோட்டம் கோயில விற்க விடான்னு சொன்னாங்க, அறிவிச்சுடுங்க.
அவ்வளோதான்.
தோட்டத்தை நிப்பாட்டினா ஏன் கோயில விற்கிறாங்க?
பொயிலே நிப்பாட்டினா காசு சரியே.
அதுதான்.
பொயிலே நிப்பாட்டினா மற்ற பாவனை கூடிடும். ம் ஓகே. வெத்தலை வாக்கு நிலவரங்கள் பொயிலே நிலவரம் கூட பார்த்தோம். அப்படியே நாங்கள் வந்து வெளியில் கிளம்புவோம். இது பாருங்க, போயிட்டு வந்து இருக்கோம். இதில் இந்த படிகளில் இருந்தும் வந்து இந்த ஜாசகம் கேட்டு இருக்கிறாங்க. அப்படியும் என்னதான் வந்து எல்லாரும் வளர்ச்சி அடைஞ்சு போனாலும் ஒரு சில மனிதர்கள், நிறைய மனிதர்கள் இப்போவும் கஷ்டத்தில் இருக்காங்க. சாப்பாட்டுக்காக இதை நிறைய விஷயங்கள் செஞ்சு ஒன்றா இருக்கிறாங்க. அப்படி இன்றைக்கு வந்து மரக்கறியோட விலைகள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, எத்தனை மூட்டையை வந்து அப்படியே சுமந்து கொண்டு போகிறான்னு பாருங்க. எல்லாரும் தொழிலாம் செய்கிறாங்க. என்ன ஒன்றுமே செய் ஆ ஓகே. இன்றைய நிலவரங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. விலைகள், மரக்கறிகளுடைய விலைகள் எல்லாம் வந்து கேட்டிருப்போம். இந்த பக்கத்தில் பாருங்க, மேலே இருந்து இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயங்கள், இந்த மூட்டைகள் எல்லாம் வந்து கொண்டு வந்து லொரியிலேருந்து இறக்குறாங்க. இங்கே பாருங்க, கூப்பிட கும்பிட்ற வேண்டாம், என்ன விடுங்க வேணாம். ஓகே, இங்கே பாருங்க, இப்போ நல்லா பரவாயில்ல பார்த்தா இப்போ இயங்கி கொண்டு இருக்குது. ஓகே, வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. விலை நிலவரங்கள் வந்து கேட்டிருப்போம். ஒரு ஒரு சில ஆக்களோட வந்து கதைக்க கிடைச்சிது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் விலையாக தான் இருக்குது. ஏன்னு சொல்லிச்சுன்னா இனி தைப்பூசங்கள் எல்லாம் வருது. அதனால் மரக்கறிகள் கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு ஒரு கிழமைக்கு கொஞ்சம் விலையாக தான் இருக்குது. ஓகே, காணொலி பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்பேன். ஓகே, பாய். இங்கே பொண்ணு பாருங்கள், இளநீ எல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. முன்னுக்கு வந்து பழக்கடை இருக்குது. பழக்கடைக்கு வந்து இளநீ கொண்டு வந்துருக்குறாங்க.